அம்மா அபயத்தை அம்மா தரணி அம்மா.
அம்மா வாயெல்லாம் மூடி முக்காட்டு வந்துக்கிறீங்க, என்ன காரணம்?
ஆனால் செங்கமலம் அம்மா, நாங்கள் நாகலோகம் வந்திருக்கிறோம்.
ஓய்,
நாங்கள் நாககன்னியமா ராணியமா பார்க்க வேண்டும்.
ஆமா, பார்க்க வேண்டும்.
ராணி அம்மாவை பார்க்கணுமா?
ஆமா.
ஆமா.
எம்மா எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் போய் ராணி அம்மா கிட்ட போய் நீங்க சொன்ன மாதிரி நான் சொல்லிடுறேன்.
ஆ ஆ நாங்க ராணியம்மா மட்டும் தான் பார்க்கணும். அவங்க சொல்லுவோம், கூட சொல்ல மாட்டோம்.
ஆனா ராணி அம்மாவை மட்டும் தான் பார்ப்பீங்க,
ஆமா
ஆமா ஆமா.
அம்மாவை மட்டும் தான் பார்ப்பீங்களா?
ஆமா.
சரி, அம்மாவோட வரேன். ஓ ராணி அம்மா,
ஏப்பா
யாரோ தெரியல,
ஏன் அவசர அவசரமா ஓடி வருகிறாய்? என்ன காரணம்?
ஏதோ ஊர் ஜனமா அழுது வர்ற மாதிரி வந்துட்டு இருக்காங்க.
என்னது, ஒரு ஊரா திரண்டு முகம் தெரியாமல் மூடி முக்காடிட்டு ஆனக்கு நாகலோகத்துக்கு அழுத்து புலம்பிக் கொண்டு வருகிறார்களா?
ஆமா ஆமா, அழுதுட்டு வராங்க சாமி. ஆனை குதிக்கும் போது ஓய் நாகலோகத்துக்கு என்னன்னு தெரியல, அதை உங்ககிட்ட சொல்லுவாங்களா?
ஏய், அதுக்கு ஏன் அழுத்து கொண்டிருக்காங்க? வர சொல்லடி, இல்லைன்னா வா போய் பார்க்கலாம்.
போங்கடி அம்மா.
ராணியம்மா அபயம் அபயம் அம்மா, அபயம் அம்மா, அபயம் அபயம் அம்மா, அபயம் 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 அம்மா.
ஐயோ ஐயோ, என்னம்மா? அம்மா, 101 பேர்கள், ஒரு பெண் மாதர்கள் மூடி முக்காடிட்டு முகம் தெரியாம இந்த அபய அபயம் என்ற நாகலோகம் வந்திருக்கிறங்க.
அம்மா. ஆ ஆ ஆ
என்னமாச்சு? என்னம்மா?
அபயம் அம்மா.
அப்படியா?
ஆமாம்மா.
அம்மா அபயத்தை காரும் அம்மா.
அபயமா? ஐயோ, என்னம்மா?
அம்மா
அபயம் அம்மா.
ஐயோ, என்னடி அம்மா இவ்வளவு பேரு மூடி முக்காடிட்டு வந்து அபய அபயன்றீங்களே, என்னடி ஆச்சு?
அம்மா, எங்க தாலி பறி போதம்மா.
ஐயோ, டே கண்ணம்மா, என்னம்மா?
எங்களை காத்திடம்மா, காத்திடம்மா.
ஐயோ, அப்படியா?
அம்மா, எங்க தாலி பறி போதம்மா. அண்ணையாரே.
என்னடி ரொம்ப கேவலா இருக்குதுமா.
அப்படியே எடுத்துக்க.
அம்மா வாங்கடி. அம்மா 100 பேர்கள், 101 பேர்கள்
அம்மா. ஆ ஆ
ஆமா.
முகம் தெரியாமல் மூடி முக்காடிட்டு அபயம் அபயம் தாலி பறி போகுது.
ஆ ஆ ஆ
அம்மா அபயம் என்று அம்மா நீங்க வந்தாவாரு அம்மா எங்க நாட்டுக்கு நீங்க வந்தாவாரு உங்களை ஆதாரித்து தாயே எங்கம்மா அம்மா தண்ணி என்று தாயே என்னிடத்துல கேட்டாவார்கள். அம்மா உங்களுக்கு தயிர் தானா அம்மா நான் அளித்தேன். அம்மா
அம்மா.
அம்மா.
எங்க நாட்டுக்கு அபயன்று வந்தவரை
ஆ
சரி.
ஆதரிப்பத்தான் எங்களுடைய பழக்கம்.
ஆ
ஆஹா.
குறை என்று சொன்னால்
ஆ
சரி.
குறை தீர்ப்பது எங்களுடைய பழக்கம்.
சரி.
தன்னென்று கேட்டவருக்கு தயிர் சாதமே அளிப்பேன்,
ஆ
ஆஹா.
பசின்று சொன்னவருக்கு பால் சாதமே கொடுப்பேன்.
சரி.
சரி.
உங்களுக்கு என்ன அபயம், என்ன காரணம் சொல்லுங்கள், நான் காக்கிறேன்.
ஆ அம்மா,
ஆனால் நாகக்கணி அம்மா.
அபயத்தை காக்கிறேன் ஒரு கை போட்டு ஒரு சத்தியம் செய்ய வேண்டும் அம்மா.
ஏம்மா
ஆ
ஆஹா.
ஐயா, ஆணுக்கு அடி எடுத்தாலும் பெண்ணுக்கு பல பேசக்கூடாது.
ஆஹா.
ஐயா சொல்லியா, ஒரு பெண்ணு கெட்டால் மண்ணு கூட ஆகாது. இப்படி 101 பேர்கள் பெண் மாதர்கள் முகம் தெரியாமல் மூடி முக்காடிட்டு அபயம் அப்படின்ட்டு வராங்க. என் தாலி பறிபோகுது பறிபோகுது என்று சொல்றார்கள் 101 பேர்களும்.
ஆஹா.
என் ஆபத்தை காப்பதா இருந்தால், எங்க குறைய ஒன்னிடத்தில் நான் சொல்வதா இருந்தால் கை போட்டு சத்தியம் கொடுன்றாங்க.
இருந்தால் ஆஹா.
சத்தியம் கொடுக்கலாமாக்கா? சொல்லுங்கய்யா, சொல்லுங்க. வாய் திறந்து சொல்லுவாங்க.
ஐயா ஐயா, எல்லாம் அவ சொன்னது மாட்டிக்க சொன்னது எங்களுடைய மனக்குறைய தீர்க்க வேண்டாம், சத்தியம் செய்ய சொல்லுங்க.
கொடுக்கலாமா கொடுக்கலாமான்னு கேக்குறேன்.
ஆனா அப்படியெல்லாம் கேட்க கூடாது. ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண் துணை அல்லவா அம்மா?
அம்மா இவங்க எல்லாம் சொல்லிவிட்டார்கள்.
101 பேர்கள் மூடி முக்காடிட்டு வருகிறார்களா அபயம் என்று அம்மா சத்தியம் கொடுன்னு சொன்னுங்கல்ல, சொல்லுங்க.
அப்ப நீ கூட, அப்ப நீ கூட இருக்கு. அட நீ கூட எனக்கு, அட நீ கூட எனக்கு சத்தியா.
அவங்க கொடுத்த மாதிரியே உன் பண்ணலாம்.
என் புருஷனுக்கு ஆகிறதுக்கு சத்தியம் கூட.
அம்மா
ஆயா
நான் எப்படி உங்களுக்கு கை போட்டு சத்தியம் தரணும்?
ஒரு அம்மா எப்படி தெரியுமா? இந்த பூமாதேவி ஒரு சாட்சியாகவும், ஆமா, ஆகாயம் ஒரு சாட்சியாகவும், சந்திரகுல வம்சத்தை ஒரு சாட்சியாகவும், தேவர் சபையெல்லாம் ஒரு சாட்சியாகவும், உன் அண்ணன் இருக்கிற மாயக்கண்ணன் அவரை ஒரு சாட்சியாக வைத்து எங்களை சத்தியம் செய்ய வேண்டும் அம்மா.
பூமாதேவி ஒரு சாட்சியாகவும் சாட்சியாகவும் சாட்சியாகவும், ஆஹா ஆஹா அப்படியா அம்மா?
ஆமாம்மா.
அப்படி சத்தியத்தை கொடுத்தால் உங்களுடைய குறையை சொல்கிறேன் சொல்கிறீர்கள்.
ஆமாங்க.
அப்படியா?
ஆமா.
சொல்கிறேன் அம்மா, சொல்கிறேன்.
இல்ல குடுப்பா.
சுவாமி மீதில் பள்ளி கொண்டார் பரந்தாம அண்ணனோ சாட்சியோ ததாயித்து.
போக வேண்டாம்னு தான் சொன்னாங்க. அவன் அடங்காத போனா என்ன பண்ண முடியும்?
அம்மா ஆளிலமே பள்ளி கொண்டார் ஆதி நாராயண மூர்த்தியும் சாட்சியோ தான் வைத்து. இரண்டாவது சாட்சியாக இந்த பூமா தேவியோ சாட்சிமே தான் வாயித்து. இரண்டாவது சாட்சியாக இந்த பூமா தேவியோ சாட்சிமே தான் வாயித்து. மூணாவது சாட்சியாக இந்த ஆகாய வாணியோ சாட்சிமே தான் வாயித்து. நாலாவது சாட்சியாக இந்த தேவார சபையமே சாட்சிமே தானாயித்து. ஐந்தாவது சாட்சியாக எங்க சந்திரகோல வம்சத்தில் ஐவரும் சாட்சிமே தானாயித்து. எந்தாலி போனாலா 101 பேரு தாலி எங்காப்பே சத்தியா.
உன் தாலி தான் அறுக்கிறாங்க.
அம்மா,
அம்மா.
பாம்பை மீதில் பள்ளி கொண்டிருக்கிறார் என்னுடைய அண்ணன் பரந்தாமன்.
சரி.
ஏழுமலையிலே எல்லா பக்தர்களுக்கும் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ
எங்க அண்ணன் ஏழுமலையில மட்டும் இல்லை, தூணில் இருப்பார், துரும்புல இருப்பார், எங்கே இருப்பார் ஏக்கமுறுத்தி.
ஆ ஆஹா.
இந்த சிறு எள்ளில கூட எண்ணியா மாறி இருப்பது என்னுடைய அண்ணன் தான்.
ஆஹா.
அதை எங்க அண்ணன் ஒரு முதலாவது சாட்சி.
ஆ.
இரண்டாவது சாட்சியாக இந்த பூமாதேவி இரண்டாவது சாட்சி.
சரி. ஆ.
மூணாவது சாட்சியாக
சாட்சியாக
ஆகாயவாணி மூன்றாவது சாட்சி.
ஆஹா. ஆ.
நாலாவது சாட்சியாக இவங்க எல்லாம் சொன்னார்களே தேவர் சபை, இவங்க நாலாவது சாட்சி.
ஆ. சாட்சி.
ஐந்தாவது சாட்சியாக எங்க ஐபஞ்ச பாண்டவர்கள் ஐவரும் ஐந்தாவது சாட்சி.
ஆ. ஆ. சரி.
என் தாலி போனாலும் உங்க தாலி 101 பேர் தாலியும் காக்கிறேன்.
ஆ. ஆ.
சத்தியம் சத்தியம் சத்தியம்.
ஆகட்டுமா, அப்படி இருங்க.
அது மட்டும் இல்லை,
ஆ.
சத்தியத்தை கொடுத்துட்டு சத்தியத்தை மீறி நடந்தா எங்க சந்திரகுலம் தெளிஞ்சிரும், கோட்டை மீறி நடந்தா எங்க குருகுலம் தெளிஞ்சிரும்.
ஆ. ஆ.
சத்தியம் தவறாத சந்திரகுலம்சம், கோடு தவறாத குருகுலம்சத்துல வாக்கப்பட்டிருக்கிறேன்.
ஆ. ஆ.
உங்க குறை சொல்லுங்க, நான் காக்கிறேன்.
அம்மா சத்தம் அப்படியே இருங்க. தங்கா, அக்கா, நம்மள சத்தி வாங்கி விட்டோம்.
ஆமா.
சத்தி வாங்கி விட்டோம். இதுக்கு முக்காடு எதுக்கு?
இதுக்கு மேல எதுக்கு முக்காடு?
எடுற முக்காடவ. அட தங்கா, தங்கா, யாரு சக்கரத்தியா?
ஏண்டி ஏண்டி சக்கலத்திகளே, அடி மானு கட்டவள, ஏண்டி சக்கலத்தி, ஏண்டி நிறுத்தியா?
தங்கா, யாரு சக்கரத்தி? அடி
ஏண்டி ஏண்டி மானங்கட்ட சிரிச்ச தேவடியாருங்களே, பச்சை தேவடியாருங்களே, உன் கணவன் எல்லாம் செய்த சதி எங்களுக்கு போதாதா?
தங்கா, யாருடி? யாரு? ஆ
இது மாதிரி மூடி முக்காடிட்டு 101 பேர்களும் அபயம் அபயம் என்று முகம் தெரியாமல் வந்து என்ன இடத்துல சத்தியம் வாங்கிட்டீங்களாடி.
ஆ ஆ.
அடி சண்டாளி, நல்லா இருப்பீங்களா? நீங்க நாசமா போவீங்களா?
யாரு?
ஏண்டி தேவடியாருங்களே, அடி மானங்கட்டவளே, ஏண்டி
யாரு? ஏய், யாரு பார்த்து எப்படிங்கிற? நீ தான் கல்யாணம் பண்ணிக்காம புருஷன் கல்யாணம் பண்ணிட்டா ஒரு குழந்தை பத்தி நீ தான் தேவடிய முண்டை. யாரு பத்தி சொல்ற?
ஏண்டி இப்ப நீங்க இருப்பதோ 101 பேர்கள், நான் இருப்பதோ ஒண்டி.
ஏய்,
அதனால இப்போ உங்களுக்கு என்ன குறை, என்ன குறை, என்ன குறை, என்ன கஷ்டம் சொல்லுங்க, சொல்லுங்கடி, சொல்லுங்கடி.
இவன் கல்யாணம் பண்ணலாம, இவெல்லாம் தேவடிய சொல்ற என்ன பார்த்து? என்ன என்ன குறை கேட்கிற? எப்படி என்றால், என்
ஆ
எப்படி?
கணவன்மார்கள் எல்லாமே வடகோடி கணத்துக்கு வேட்டைக்கு சென்றவர்கள்.
ஆஹா சரி.
ஆமா, மக்கள் குறைய தீர்ப்பதற்காக அப்படி போகும் தருவாயிலே மகனவர்த்தா சூழாகப்பட்டவன் என் கணவர் அனைவரும் சிறைப்படுத்தி விட்டான்.
ஆ ஆ ஆ அதுக்கு
சிறைப்படுத்தது மட்டும் இல்லாமல் காலையில சூரியன் உதிப்பது முன்பதாக காளியார் கோயிலுக்கு பலி கொடுப்பதாக மகனவர்த்தா சூரன் சிறைப்படுத்தி விட்டான்.
ஆ ஆஹா. ஓ, உங்களுடைய கணவர் 101 பேர்களும் சாவட்டும், அவன் மண்ணா போகட்டும், சௌரா போகட்டும்.
ஆமா, எதுக்கு எதுக்கு
எங்களை எவ்வளவு எல்லாம் சதி செய்தா, அதுக்கு இப்ப நான் என்ன பண்ணணும்? அதுக்கு இப்ப நான் என்ன பண்ணணும்? ஏன்னா செல்வனா, அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
ஏண்டி சத்தியம் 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 பண்ணிய ஏடி முண்டா, அறிவு இருக்கலாம் இருக்கலாம், சூடு இருக்கலாம், சொன்ன இல்லைங்க. நீ எல்லாம் பிள்ளையா இல்ல பொம்பளையா இல்ல ஆம்பளையா?
போராடி.
ஆட்டாடுற பாரு. கேளு.
ஓ மானம் கட்ட சக்காலத்தி, ஓ மானம் கட்ட சக்காலத்தி.
அழுத்து அழுத்து
ஏண்டி சக்காலத்தி வாடி தேவடியார்களே, அடி மானம் கட்டவள, ஏண்டி மூடி முக்காடிட்டு 101 பேர்களை மூடி முக்காடிட்டு முகம் தெரியாமல் என்ன இடத்துல சத்தியத்தை வாங்கிட்டு எங்க நாட்டுக்கு வந்து இந்த நாகலோகத்துல என்ன அடிக்கிறீங்களே நீ?
யாரு?
அடி சக்காத்தி, அடி ஏடு மாறி, அடி மானம் கட்டவள.
யாரு யார் சகலத்து எவடியாரா என் முட்டுச்சு வாடி கண்டார் ஓடி எவடியாரா நீ எல்லாம் நல்லா இருப்பியா? நீ நாசமா போவியா? இந்த ஊருக்கு போய் தான் போவியா?
ஏய், உங்களை மாரி நான் கந்திரி குடும்பத்துல வாக்கப்படல நானு.
யாரு நீ?
ஏண்டி
திருட்டு முண்டை இவெல்லாம் சத்தி இருந்துட்டு அட வந்தாரா என்ன பண்ண வர?
ஆ
அட ஓமுல ஒரு சத்தலையா ஒய்யானாட காரி ஓமுல ஒரு சத்தலையா ஒய்யானாட காரி பையா போலா வித்தவளே வந்தனரிய பூவை கேக்குதா உன் ஊருக்கா பூவை கேக்குதா?
ஏய், நாக இழுத்து விட்டு மானம் கட்டவள, அடி தேவடியார. ஏய்,
அட வாடிங்க.
இருங்கடி.
என்னடி உண்டு?
இங்க பாரு,
ஆஹா
இப்ப நீங்க இருப்பதோ 101 பேர், நான் இருப்பதோ ஒண்டி.
சரி. ஆஹா ஆ
அதனால ஏன் உங்களை நான் திருப்பி அடிக்கல? ஏய், நான் ஏன் உங்களை திருப்பி அடிக்கல? சத்தியம் கொடுத்துட்டேன். உங்களை மாரி நான் கந்திரி குடும்பம் இல்ல, பங்காளி விட்டு சொத்தெல்லாம் ஏமாத்தி பொழைக்கிறோம்.
ஏய் நீ மூடு. யார் ஏமாந்தாங்க? ஏன் புருஷன் தாலி காப்பானாக்கா நான் என்ன வேணா பண்ணுவேன்.
ஆமா,
உன் புருஷன் வந்து காப்பாத்தனா? நீ மூடு வாயா, நீ மூடு வாயா.
எட்டு கட்டு விளக்க மரம் பரணியில் இருக்குதடி, எடுத்து அடிக்க போறடி.
ஏமா?
ஏன்டி அடிக்கிறாங்க? ஏன் வாடகட்டா சக்காளிக்கிட்ட ஈனகட்டா தேவடியெல்லாம் எடுத்து அடிக்க போறடி. ஏ தேவடியெல்லாம் தட்டுவாடி தட்டுவாடி தேவடியா தேவடியா வெள்ளார் ஒளி கண்டார் ஒளி.
ஏய்
இங்க பாரு, சத்தியம் கொடுத்தது கொடுத்ததான்.
ஆமா
சத்தியத்தை மீறி நடந்தா எங்க சந்திரகுலம் தெளிஞ்சிரும், கோட்டை மீறி நடந்தா எங்க குருகுலம் தெளிஞ்சிரும். உங்களை நான் அடிக்க மாட்டேன் கை தீட்டி. அதனால உங்க தாலி பறி போகுதுன்னு சொன்னங்கல்ல, 101 பேர்களும் தாலி நான் கார்க்கு ரெண்டு சத்தியம் கொடுத்துட்டேன்.
ஆமா சரி.
ஏன் தாலி அறுத்தா கூட நான் வெள்ளை பொடியை கட்டி ஒருத்தி தான் வீதியில வருவேன். நீங்க ஒரு 101 பேர்களும் தாலி அறுத்து இந்த வீதியில வெள்ளை பொடியை கட்டி வீதியில வந்தா அந்த உலகத்துல என்ன சொல்வார்கள்?
ஆ
இந்த தேவடியா தான் நல்லா இருக்குதா?
பேர் என்னம்மா?
இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு அருமை வாய்ந்த அம்மாவாகி நம்மளை பெற்றா மட்டும் தாய் இல்லை, பெற்காது விட்டாலும் தாய் தான். 10 மாதம் 300 நாள் சுமந்து பெற்றெடுத்த தாயை போல அம்மாவுடைய சொத்துல இருந்து 50 ரூபாய் கொடுத்திருக்கிறா கமலா அம்மா. கமலா அம்மாவுடைய குடும்பமும் இன்னும் தங்கராஜ் அண்ணனுடைய குடும்பமும் இன்னும் அருமை வாய்ந்த அண்ணனாகி
ஐயப்பன்
ஐயப்பனுடைய குடும்பமும் இன்னும் அருமை வாய்ந்த அக்காவாகி கந்தாய் அவர்களும் இந்த மாரியம்மன் கோபுரம் எதை போன்று வருகிறதோ அதை போன்று ஆணு போன பக்கமெல்லாம் அரசு கட்டி அழணும், பெண் போன பக்கமெல்லாம் பெட்டி விலகணும், பால் பானை பொங்கணும், இன்னும் பேரும் புகழ்பட்டு விளங்க துலங்க இந்த ஊர்ல வாழையடி வாழையாடுக மாற்றிக் கொள்கிறேன். நன்றியோ நமசையா. அப்படி இருந்தாலும் உங்களை சத்தியத்தை கொடுத்து விட்டேன், சத்தியத்தை மீறி நடக்க மாட்டேன். என் தாலி போனாலும் உங்க தாலி காக்கிறேன் சத்தியம் கொடுத்துட்டேன். உங்க பொச்சியை மூடிட்டு போங்க, நான் காக்கிறேன்.
எப்படியாவது என் கணவன் உயிர் போக கூடாது, நான் மாங்கல்யமா வாழணும். அதற்காக கொடுத்த சத்தியத்தை நீ காப்பாற்ற வேண்டும்.
போங்கடி போங்கடி, தேவடியா பச்சை.
ஆகட்டும்.
அண்ணம்மா, அம்மம்மா, இப்படி இருந்தாலும் 101 பேர்கள் வந்து முகம் தெரியாமல் மூடி முக்காடிட்டு என் இடத்துல சத்தியத்தை பெற்றுக் கொண்டு சென்று விட்டார்கள். அவங்களுடைய கணவன்மார்கள் எல்லாம் வடகோடி கானகத்துல மகடவர்தான் சூரன் கையில மாட்டி விட்டார்கள். அந்த மகடவர்தான் சூரனானவன் மீனை பிடிக்கிறதை போல் வெளியே வீசி 101 பேர்களும் பிடித்துக் கொண்டார்களாம். காலில் சூரியன் உதயவதற்கும் முன்னால காளி கோயிலுக்கு முன்னால 101 பேர்களும் பலியிட போறோம். யாரு? மகடவர்த்தார் சூரன் அப்படின்னு என்னிடத்துல சத்தியத்தை வாங்கி விட்டார்கள். நான் சத்தியத்தை கொடுத்து விட்டு சத்தியத்தை மீறி நடக்க முடியாது. என் கணவரும் கானகம் சென்று விட்டார். இப்ப நான் என்ன செய்வேன், ஏது செய்வனும் தெரியலடியா அம்மா. நான் ஐயோ நானே என்ன செய்வேனா? ஐயோ அம்மா தாயா, ஐயோ நான் வந்தீங்க வந்ததம்மா. என்னடி செய்வேனோ அம்மா?
நான் தெரியாத புத்தியாலே அம்மா ஐயோ நான் தெரியாம சத்தியம் குடித்தேனே. அம்மா
அம்மா.
தெரியாத புத்தியால சத்தியத்தை கொடுத்து விட்டு அரியா பருவத்தினாலே ஒரு 101 பேர்கள் பெண்ணு கெட்டா ஒரு மண்ணு கூட ஆவாதென்று முகம் தெரிஞ்சு சத்தியம் கேட்டிருந்தா சக்கலத்துக்கின்றே கொடுக்காம விட்டிருப்பி.
ஆமா ஆமா
101 பேர்களும் முகம் தெரியாம என்னிடத்துல சத்தியத்தை வாங்கி விட்டாரு அண்ணா.
ஆமா,
இதுக்கு நான் என்ன செய்வேனோ தெரியல.
தெரியல அம்மா.
இருந்தாலும் என்னுடைய அண்ணனாகி ஆதி நாராயணமூர்த்தி எனக்காக என் அண்ணன் உயிரை கூட கொடுப்பான்.
ஆமா, அவர் கூப்பிட்டா தெரியும். ஆமா,
அதனால நான் இப்ப எங்க போகணும்?
உன் அண்ணன்கிட்ட போ.
என் அண்ணன் கிட்ட போறேன்.
போ போ, அது எப்படியே போ உன் அண்ணன்கிட்ட.
அண்ணா அண்ணா அண்ணாவான் வாரண்ணாவான் பர்கடிலே பள்ளி கொண்டவா, பாகடிலே பள்ளி கொண்டா பாண்டவரை காத்தனாயா அண்ணா, அதிலுமே பள்ளி கொண்டாவான் அயோத்தி ராமான் ஐவரையும் காத்த மகனே. அண்ணா பகண்டா கோபாலா வைகுந்தா மாயவன்.